கர்மா! பாகுபலிக்கு பயந்து விவேக்குடன் மோதிய சம்பவம்! விவேக்கின் வைரல் பேச்சு ட்ரெண்ட். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு விவேக் நாயகனாக நடித்த காமெடி படமான பாலக்காட்டு மாதவன், அருள்நிதி நடித்த நாலு போலீசும் நல்லா இருந்த ஊரும் உள்ளிட்ட படங்களின் ரிலீஸ் தேதியை ஒரே மாதம் முன்பே அறிவித்து குட்டன் ப்ரமோஷன் வேலைகளை செய்தது. ஜூலை மூன்று ரிலீஸ் என அறிவித்து விளம்பரங்கள் கொடுத்து வந்தன. இந்த நிலையில் கமல் நடித்த படம் ஜூலை பத்தாம் தேதி என கூறி வந்தார்கள். அதே தேதியில் ராஜமௌலியின் பாகுபலி படமும் ரிலீஸ் ஆவதாக கூறினார்கள். உடனே பயந்து போன பாபநாசம் குழு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்த விதிகளுக்கும் கட்டுப்படாமல் திடீரென பாபநாசம் படத்தின் வெளியீட்டு தேதியை ஜூலை மூன்று என அறிவித்துவிட்டனர். இதனால் நாலு போலீசும் நல்லா இருந்த ஊரும் ஜூலை முப்பத்தி ஒன்றுக்கு தள்ளி போனது. மற்ற சிறுபடங்களின் நிலை கேள்விக்குள்ளானது. ஆனால் விவேக் நடித்துள்ள பாலக்காட்டு மாதவன் தயாரிப்பாளர் லாரன்ஸ் அசரவில்லை. ரிலீஸ் தேதியில் மாற்றமில்லை, அதே ஜூலை மூன்றில் படத்தை வெளியிடுவேன் என்று அறிவித்து ரிலீஸும் செய்தார். கமலின் பாபநாசம் விவேக்கின் பாலக்காட்டு மாதவனும் நேரடி போட்டியில் இறங்கியது. கமல் போன்ற பெரிய ஹீரோ படம் என்பது ரிலீஸ் பண்ணாலும் முதல் மூன்று நாட்களில் கல்லா கட்டிவிடும். பாகுபலியுடன் போட்டி போட முடியாது என்ற எண்ணம் வந்திருந்தால் அவர் ஒரு மாதம் கழித்து கூட ரிலீஸ் செய்திருக்கலாம். ஆனால் சிறு பட தயாரிப்பாளர்களிடம் வேலையை காட்டியுள்ளார் கமல். இது எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான விஷயம். இப்போது இந்தியன் டூ பார்த்திபனுடன் போட்டியிட்டு மண்ணை கவ்வியுள்ளது. இதுதான் கர்மா என்பார்கள் போல.
பாலக்காட்டு மாதவன் ஒரு படம், நானும் சோனியா அகர்வாலும் பண்ணது. முழுக்க முழுக்க ஹியூமர், விழுந்து விழுந்து ரெண்டரை மணி நேரம் நீங்க சிரிக்கலாம். அந்த படத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய தேட்டர், மலேசியாவில் theatre, Karnataka right, Kerala right எல்லாம் ரெடியா இருக்கும்போது பதினஞ்சு நாளைக்கு பின்னாடி வர வேண்டிய ஒரு பெரிய ஹீரோவோட படத்தை அது பாகுபலியோட சேர்ந்து விட்டா தனக்கு பிரச்சனை வந்துடும், தேட்டர் கிடைக்காதுன்ட்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கொண்டாந்து ஒரு பெரிய ஹீரோ ரிலீஸ் பண்ணாங்க. சீனியர் ஹீரோ ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணும்போது நாங்க எவ்வளவோ கெஞ்சினோம். அப்போ உள்ள தயாரிப்பாளர் சங்கத்தால் எனக்கு எந்த ஹெல்ப்பும் கிடைக்க முடியல. கடைசியில அந்த படத்தினால இங்க உள்ள இருநூத்தி சொச்சம் தேட்டரு அறுபத்தி சொச்சம் நூத்தி சொச்சம் தேட்டரா குறைஞ்சது. மலேசியாவுல அறுபது தேட்டர் என்பது பதினாறு தேட்டராக குறைந்தது. கர்நாடகா ரைட்டை திருப்பி கொடுத்துட்டான், கேரளா ரைட்டை திருப்பி கொடுத்துட்டான். படம் வாஷ் அவுட் ஆச்சு.
எதுக்கு சார் அந்த படத்தோட போய் மோதிக்கிட்டு? அந்த படத்தோட நம்ம ஏன் மோதுறோம்? ஒரு ஆயிரம் தேட்டர் இருக்குன்னா அதுல எட்நூறு தேட்டருக்கு அந்த படம் வரும். தொள்ளாயிரம் தேட்டருக்கு வந்தா கூட எனக்கு நூறு தேட்டர் போதும். அதுக்குள்ள போய் நான் எப்படி
பாலக்காட்டு மாதவன் ஒரு படம், நானும் சோனியா அகர்வாலும் பண்ணது. முழுக்க முழுக்க ஹியூமர், விழுந்து விழுந்து ரெண்டரை மணி நேரம் நீங்க சிரிக்கலாம். அந்த படத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய தேட்டர், மலேசியாவுல theatre, Karnataka right, Kerala right எல்லாம் ரெடியா இருக்கும்போது பதினஞ்சு நாளைக்கு பின்னாடி வர வேண்டிய ஒரு பெரிய ஹீரோவோட படத்தை அது பாகுபலியோட சேர்ந்து விட்டா தனக்கு பிரச்சனை வந்துடும், தேட்டர் கிடைக்காதுன்ட்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கொண்டாந்து ஒரு பெரிய ஹீரோ ரிலீஸ் பண்ணாங்க, சீனியர் ஹீரோ ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணும்போது நாங்க எவ்வளவோ கெஞ்சினோம். அப்போ உள்ள தயாரிப்பாளர் சங்கத்தால் எனக்கு எந்த ஹெல்ப்பும் கிடைக்க முடியல. கடைசியில அந்த படத்தினால இங்க உள்ள இருநூத்தி சொச்சம் தேட்டரு அறுபத்தி சொச்சம் நூத்தி சொச்சம் தேட்டரா குறைஞ்சது. மலேசியாவுல அறுபது தேட்டர் என்பது பதினாறு தேட்டராக குறைந்தது. கர்நாடகா ரேட்டை திருப்பி கொடுத்துட்டான், கேரளா ரேட்டை திருப்பி கொடுத்துட்டான். படம் வாஷ் அவுட் ஆச்சு.
எதுக்கு சார் அந்த படத்தோட போய் மோதிக்கிட்டு? அந்த படத்தோட நம்ம ஏன் மோதுறோம்? ஒரு ஆயிரம் தேட்டர் இருக்குன்னா அதுல எட்நூறு தேட்டருக்கு அந்த படம் வரும். தொள்ளாயிரம் தேட்டருக்கு வந்தா கூட எனக்கு நூறு தேட்டர் போதும். அதுக்குள்ள போய் நான் எப்படியாவது சமாளிச்சு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.